Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாவக்காய் இப்போ சாம்பார் வைக்க போகிறேங்க. பீன்ஸு கேரட் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். பாவக்காய் ஃப்ரை பண்ண போகிறேங்க. இப்போ இங்கே பாருங்களேன், திருப்பூர் கோயம்புத்தூர்லலாம் இந்த மாதிரி தாங்க கிடைக்கிது. தஞ்சாவூர் சைட்லாம், தஞ்சாவூர் திருச்சி பக்கம்லாம் மிதி பாவக்காய்னு சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது சின்ன பாவக்காய், மிதி பாவக்காய்னு சொல்லுவாங்க. அந்த பாவக்காய் இங்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்க திருப்பூர்லலாம். அது எங்கள் அம்மா வீட்டில் சாப்பிட்டது நான் பல வருஷம் ஆச்சு. அது சாப்பிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் அம்மா வந்து மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக வறுப்பாங்க. இப்போ வந்து வேறு மாதிரி வறுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாவக்காய் நல்லா இல்லைன்னாலும் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. கிடைக்கிறது தானேங்க சாப்பிட்ணும். சரி, நம்ம வந்து இன்றைக்கி பாவக்காய் வறுவல் எப்படி, அதாவது பாதி கசப்பு இருக்காதுங்க. பாவக்காய்னாலே கசப்பாக தான் இருக்கணும். சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் அது வந்து சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது பாவக்காய் சாப்பிட்டிங்கன்னா. அதாவது நைட்டில் சாப்பிடக்கூடாதுங்க. மருந்து மாத்திரை லேகியம்லாம் சாப்பிட்றவங்க நைட்டில் வந்து பாவக்காய் சாப்பிடக்கூடாது. பகலில் மட்டும் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கணும். மற்றவங்க சாப்பிட்லாம், நைட்டில் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த மருந்தோட தன்மையை முறிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த பாவக்காய் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பாவக்காயை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டாச்சுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் அது வேகிறதுக்கு. எங்கள் வீட்டுக்காரருக்கு வேக வச்சாதாங்க ரொம்ப பிடிக்கும். வேக வச்சு செஞ்சால் தான் பிடிக்கும். இப்போது ரொம்ப கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 நாட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது பாருங்கள், பெருஞ்சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், சோம்பு. அது கொஞ்சம் போட்டிங்கன்னா, பொடி பண்ணது போட்டிங்கன்னா நல்ல பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். பாவக்காய் தாளிக்க செகண்ட் நல்லெண்ணெயில் தாங்க தாளிப்பேன். அதாவது கடுகு எதுவுமே போட மாட்டேன். வறுவலுக்கு மட்டும் கடுகு போட மாட்டேன். சோம்பு தாங்க தூள் பண்ணி போடுவேன், பொடி பண்ணி போடுவேன். இது பொன்னிறமாக வரட்டும். பாவக்காய் வேக வச்ச பாவக்காய் போட்டுக்கலாங்க. நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கல் உப்பு தாங்க எல்லாத்துலேயும் போடணும், அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். நான் தண்ணி ஊற்றலைங்க, வேக வச்ச தண்ணி தான் இது. வந்து தண்ணி வற்றி வந்தோடனே அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வற்றி வந்துருச்சு. சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுவேன். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலே எடுத்துருவாங்க. அவருக்கு அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால ரொம்ப ட்ரையாக இருந்தால் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால இப்படியே இறக்கிடுவாங்க. கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
என்னங்க பாட்டு நல்லா இருக்குதா? எங்க ஒரு லைக் போடுங்க பார்க்கலாம். Vennila பாவம் தானே. Thank you.